மசோதாக்கள் மீது ஆளுநர்கள் நடவடிக்கை எடுக்க காலக்கெடு விதிக்க முடியுமா என்பது குறித்து உச்சநீதிமன்றத்திடம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கருத்து கேட்டுள்ளார். தமிழ்நாடு மசோதாக்கள் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து அரசியலமைப்பு ரீதியாக நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு இல்லாத நிலையில் மசோதாக்கள் மீது ஆளுநர்கள் நடவடிக்கை எடுக்க காலக்கெடு விதிக்க முடியுமா என்பதை உச்சநீதிமன்றம் பரிசீலிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் அனுப்பியுள்ள குறிப்பில் 14 கேள்விகளை அனுப்பியுள்ளார். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 200இன் கீழ் ஒரு ஆளுநருக்கு ஒரு மசோதா சமர்ப்பிக்கப்படும் போது அவருக்கு கிடைக்கும் அரசியலமைப்பு விருப்பங்கள் குறித்த கருத்தை தெரிவிக்குமாறு குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்திடம் கேட்டுக் கொண்டுள்ளார். அரசியலமைப்பின் பிரிவு 143(1) சட்ட மற்றும் பொது முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தின் கருத்தை பெற அனுமதிப்பது குறிப்பிடத்தக்கது. உச்சநீதிமன்றத்திடம் குடியரசுத் தலைவர் எழுப்பியுள்ள 14 கேள்விகள் என்ன என்பதை இப்போது பார்ப்போம். ஒரு மசோதாவை ஆளுநரிடம் சமர்ப்பிக்கும் போது அவருக்கு முன் உள்ள அரசியலமைப்பு வாய்ப்புகள் என்ன என்று கேட்டுள்ள குடியரசுத் தலைவர், ஒரு மசோதாவை ஆளுநர் முன் சமர்ப்பிக்கும் போது அமைச்சர்கள் குழுவால் வழங்கப்படும் உதவி மற்றும் ஆலோசனைக்கு ஆளுநர் கட்டுப்படுகிறாரா என்றும் வினவியுள்ளார். இந்திய அரசியலமைப்பின் 200வது பிரிவின் கீழ் ஆளுநரின் அரசியலமைப்பு விருப்புரிமையை பயன்படுத்துவது நியாயமானதா என்ற குடியரசுத் தலைவர், பிரிவு 200இன் கீழ் ஆளுநரின் நடவடிக்கைகள் தொடர்பாக நீதித்துறை மறு ஆய்வுக்கு பிரிவு 361 ஒரு முழுமையான தடையா என்றும் கேட்டுள்ளார். அரசியலமைப்பு ரீதியாக பரிந்துரைக்கப்பட்ட காலக்கெடு மற்றும் ஆளுநரால் அதிகாரங்களை பயன்படுத்தும் முறை இல்லாத நிலையில் பிரிவு 200இன் கீழ் ஆளுநருக்கு காலக்கெடு விதிக்க முடியுமா மற்றும் நீதித்துறை உத்தரவுகள் மூலம் செயல்படுத்தும் முறையை பரிந்துரைக்க முடியுமா என்றும் திரௌபதி முர்மு கேள்வி எழுப்பியுள்ளார். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 201இன் கீழ் குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பு விருப்புரிமையை பயன்படுத்துவது நியாயமானதா என்ற குடியரசுத் தலைவர், அரசியலமைப்பு ரீதியாக நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு மற்றும் குடியரசுத் தலைவரின் அதிகாரங்களை பயன்படுத்தும் முறை இல்லாத நிலையில் பிரிவு 201இன் கீழ் குடியரசுத் தலைவரின் விருப்புரிமையை பயன்படுத்துவதற்கு காலக்கெடுவை விதிக்க முடியுமா என்று கேட்டுள்ளார். ஆளுநர் ஒரு மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அல்லது வேறு விதமாக ஒதுக்கி வைக்கும் போது பிரிவு 143இன் கீழ் குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனையையும் கருத்தையும் பெற கடமைப்பட்டுள்ளாரா என்றும், சட்டப்பிரிவுகள் 200 மற்றும் 201இன் கீழ் ஒரு மசோதா சட்டமாக மாறுவதற்கு முன்பு நீதிமன்றங்கள் எந்த வகையிலும் அதன் உள்ளடக்கங்கள் மீது தீர்ப்பு வழங்க அனுமதிக்கப்படுகிறதா என்றும் குடியரசுத் தலைவர் கேட்டுள்ளார். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 142இன் கீழ் அரசியலமைப்பு அதிகாரங்களையும் குடியரசுத் தலைவர் அல்லது ஆளுநரின் உத்தரவுகளையும் எந்த வகையிலும் மாற்ற முடியுமா என்று கேள்வி எழுப்பியுள்ள திரௌபதி முர்மு, மாநில சட்டமன்றத்தால் இயற்றப்பட்ட மசோதாவை ஆளுநரின் ஒப்புதல் இல்லாமல் சட்டமாக நடைமுறைப்படுத்த முடியுமா என்றும் வினவியுள்ளார்.
இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 145(3) விதிமுறையை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றத்தின் எந்தவொரு அமர்வும் அதன் முன் உள்ள நடவடிக்கைகளில் உள்ள கேள்வி அரசியலமைப்பின் விளக்கம் தொடர்பான சட்ட கேள்விகளை உள்ளடக்கியதா என்பதை முதலில் முடிவு செய்து குறைந்தபட்சம் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு அதை பரிந்துரைப்பது கட்டாயமில்லையா என்றும், முரணான உத்தரவுகளை பிறப்பித்தல் வரை பிரிவு 142 நீட்டிக்கப்படுகிறதா என்றும் கேட்டுள்ளார். பிரிவு 131 கீழ் வழக்கு தொடருவதை தவிர மத்திய அரசுக்கும் மாநில அரசாங்கங்களுக்கும் இடையிலான மோதல்களை தீர்ப்பதற்கு உச்சநீதிமன்றத்தின் வேறு எந்த அதிகார வரம்பையும் அரசியலமைப்பு சட்டம் தடை செய்கிறதா என்றும் குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளார்.